ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான்.
நம்முடைய பகுதியின் அவைத்தலைவர் பெரியவர் அண்ணன் கே பிச்சாண்டி அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் மாவட்ட பிரதிநிதியும் தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் கே ஏ கண்ணன் அவர்களே, பகுதி துணை செயலாளர் அண்ணன் கே எஸ் கண்ணன் அவர்களே, அண்ணன் பாண்டியன் அவர்களே, பகுதி துணை செயலாளர் அருமை சகோதரி சரஸ்வதி முரளி அவர்களே, பொருளாளர் விஸ்வநாதன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் அருமை தம்பி சம்பந்தம் அவர்களே, எட்டாவது வட்ட செயலாளர் அருமை தம்பி சசிகுமார் அவர்களே, அருமை நண்பர் பதினொன்றாவது வட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினர் ரஜினி அவர்களே, பன்னெண்டாவது வட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினரும் மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் அருமை தம்பி டி டா சரவணன் அவர்களே, பதிமூணாவது வட்ட செயலாளர் அண்ணன் இளங்கோ அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி சரண்யா அவர்களே, கே ஜி சீனிவாசன் அவர்களே, மாந மாநகர பிரதிநிதிகள் அண்ணன் வெங்கடேசன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, அண்ணன் கே எம் மோகன் அவர்களே, கே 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 வேலு அவர்களே, ஜெயராமன் அவர்களே, இந்த முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் நம்முடைய பகுதி நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த கூட்டத்திற்கு சிறப்பாக சிறப்புரை ஆற்றி நமக்கெல்லாம் அறிவுரை சொல்ல, மேலும் நம்முடைய ஆக்க பணிகள் இன்றிலிருந்து நம்முடைய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பதற்காக நமக்கெல்லாம் அறிவுரை கூற வருகை வருகை தந்திருக்கும் நம்முடைய மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அண்ணன் கழகத்தின் பொதுச் செயலாளர் நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களே, இந்த கூட்டத்தில் சிறப்பாக கலந்து கொண்டு ஆலோசனை வழங்க இருக்கும் நம்முடைய மத்திய மாவட்டத்தின் செயலாளரும் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, நம்முடைய மாநகரத்தின் கழகத்தின் செயலாளர் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களே, நம்முடைய மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் டி ஆர் முகமது சகி அவர்களே, நம்முடைய மாவட்ட பொருளாளர் அன்பு பெரியார் சி என் அவர்களே, வணக்கத்துக்குரிய மாநகரத்தின் மேயர் மாநகர மகளிர் அணி அமைப்பாளர் அருமை சகோதரி சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, அண்ணன் துரை சிங்காரம் அவர்களே, இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் பகுதி செயலாளர் பன்னியராஜா அவர்களே, பரமசிவம் அவர்களே, இந்த கூட்டத்தில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கும் அண்ணன் முருக பெருமாள் அவர்களே, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் தயாநிதி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் அருமை தரோ சகோதரர் சரவணன் அவர்களே, கருணாகரன் அவர்களே, அண்ணன் தணிகாசலன் அவர்களே, அண்ணன் ரவி அவர்களே, மற்றும் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கும் நம்முடைய மாநகரத்தின் அவைத்தலைவர் அண்ணன் சூரியன் என்ற கோவிந்தன் அவர்களே, துணை செயலாளர்கள் முன்னா சிரிப்பு அவர்களே, தேவநேசன் அவர்களே, அருமை அக்கா சன் தங்கமணி ஆனந்தன் அவர்களே, அண்ணன் இது காலை சிறப்புரையாற்றிய என்னுடைய பிரம்மபுரம் பழனி அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த சிறப்பாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் நம்முடைய ஒன்றாவது மண்டல குழு தலைவரும் புஷ்பலதா அவர்களே, ஒன்றிய சேர்மன் அண்ணன் வேல்முருகன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் லோகு அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கும் வேலூர் பகுதி செயலாளர் சுந்தரவிஜய் அவர்களே, மற்றும் அனைவருக்கும் அனைவரும் மற்றும் இங்கே நம்முடைய வட்ட நிர்வாகிகளே, பகுதி நிர்வாகிகளே, நான் சொல்லிட்டேன், முன்னா சரி பகுதி நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்களே மற்றும் பிஎல்ஏ டு பிஎல்சி நம்முடைய பொது உறுப்பினர் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய காட்பாடி தெற்கு பகுதி திமுக சார்பில் இன்று தலைமையின் பேடி நம்முடைய பொது உறுப்பினர் கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாமெல்லாம் உழைத்த வெற்றிக்காக இந்த கூட்டத்தில் நன்றி சொல்வதற்காக இந்த கூட்டம் இன்று நடைபெறுகிறது. அண்ணன் மாவட்ட செயலர் சொன்னால் தலைவர் உங்களிடத்தில் வந்து நன்றி சொல்வதற்காகவே எல்லா தொகுதிக்கும் அந்தந்த ஒன்றிய செயலர், மாவட்ட செயலர் அந்த மாதிரி இப்போ ஒன்றிய தலைவர் வந்து வருவாங்க. நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய இந்த தொகுதியின் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் சரித்திர மன்னன் நம்முடைய வந்து இன்னைக்கு ஜனா ஜெயிச்சு நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் வரலனாலும் அவர் சார்பாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கு நன்றி உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறார். மேலும் நம்ம இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி எப்படிலாம் பணியாற்ற வேண்டியது இருக்கணும். நம்மெல்லாம் வந்து இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், மொத்த ரோடுமே இந்த மாநகராட்சியில் எல்லா ரோடுமே மொத்தம் பாதாள சாக்கடை நோண்டி போட்டு போயிட்டாங்க. இந்த மூணு வருஷமாக மேக்சிமம் தொண்ணூறு பர்சன்ட் ரோடுகளை போட்டோம். இன்னும் காவாங்க கட்ட வேண்டியது. அதுக்கு ஏறக்குறைய ஒரு நூறு கோடி ரூபாய் சிறப்பு பண்டாக வாங்கி கொடுத்திருக்கார் நம்மளுடைய அமைச்சர் காட்பாடி தொகுதிக்கு. அவர் இப்போ இங்கே படித்தாங்க. இப்போ எல்லாம் ஏறக்குறைய ஹாஸ்பிட்டல் ஒரு நம்ம இந்த காட்பாடி தொகுதி இன்று அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்சதுனால இந்த காட்பாடி தொகுதியில் அவருடைய நம்ம அமைச்சர் அவர்கள் இந்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த தொகுதிக்கு அவரை தேவை வேற யாரும் செய்யவில்லை. இருந்தாலும் இந்த குறுகிய மூன்று ஆண்டு காலத்தில் ஒரு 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 பாலம் நூறு கோடி, ஹாஸ்பிட்டல் நூறு கோடி, எண்ணற்ற அணைக்கட்டுகள், மேம்பாலங்கள், இந்த மாதிரி ஒரு ஐநூறு கோடிக்கு மேலே இது வரைக்கும் வளர்ச்சி பணி செய்து கொண்டிருக்கிறார் அந்த மூன்று ஆண்டில் மட்டும். இதெல்லாம் நம்ம மக்களிடத்தை எடுத்து சொல்லி நமக்கு இப்போ காவா கட்ட ரோடு போடுறது, லைட்டெல்லாம் வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனை, அதுக்கு எவ்வளோ செலவு போடுறதில்லை. இந்த தொகுதி இன்று ஒரு முன்மாதிரியான தொகுதியாக விளங்குறதுக்கு ஏறக்குறைய ஒரு ஐநூறுலேருந்து அறுநூறு கோடி இது வரைக்கும் பெற்று தந்திருக்கிறார். மேலும் இரண்டு ஆண்டு காலத்தில் ஒரு ஆயிரம் கோடியை கண்டிப்பாக எட்டக்கூடிய வளர்ச்சி இந்த காட்பாடி தொகுதி பெறும். அதற்கு நமக்கெல்லாம் இன்று இந்த காட்பாடி பெரு தொகுதிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மண்ணின் மைந்தர் அவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இங்குள்ள பிஎல்ஏ டு பிஎல்சி நம்ம வட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், அணிகள் அமைப்பாளர்கள் எல்லாம் சேர்ந்து உழைத்து வருகிற இருபத்தி ஆறு இந்த பாராளுமன்ற தேர்தலை விட வர இருபத்தி ஆறு தேர்தல் மன்ற நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான தே தேர்தல். நம்முடைய தலைவர் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய மீண்டும் நமக்கு தமிழகத்தின் முதல்வராக நம்ம எல்லாம் பாடுபட வேண்டும். நாம் பகுதி சார்பாக வர சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவரும் வருக வருக வரவேற்று நன்றி, வணக்கம்.
ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான். ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து காடுகளைந்து களனியமைத்தும் கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.
எல்லாம் ஒரு.
நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாடிலவிய ஆட்சி புரிந்த நமதரும் தலைவர் கலைஞரும்.